நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அனைவரும் குருவின் அருளாலும் இறைவனின் அருளாலும் எல்லா செல்வ வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய குணாதிசயங்கள், தொழில், குடும்பம் வரிசையாக பார்க்குறதா நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்போம். இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் முதலிடத்தை பெறுவது அஸ்வினி நட்சத்திரமாகும். இதன் அதிபதி கேது பகவான் ஆவார். உங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்க நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு ஆண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அஸ்வினி நட்சத்திரம் உடலில் தலைப்பாகத்தையும் மூளையும் ஆளுமை செய்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் சு, சே, சோ, லா ஆகியவை. குண அமைப்பு. அஸ்வினி நட்சத்திரத்தில் அதிபதி ஞானக்காரகன் கேது என்பதால் ஒருவரை பார்த்தவுடனே அவரை எடை போடும் ஆற்றல் இருக்கும். எடுக்கும் காரியங்களை விதிமுறைக்கு உட்பட்டே செய்து முடிக்கும் மனசாட்சி உள்ளவர். சிறந்த சிந்தனையாளர்கள். அதிகாரத்துக்கு பெயர் பெற்ற செவ்வாயின் ராசியான மேஷத்தில் முதலில் இருப்பதால் தன்மானமும் சுய கௌரவமும் அதிகம் இருக்கும். எதையும் சுயமாக சிந்தித்தே செயல்படுவார்கள். பிடிவாத குணம் இருக்கும். அடுத்தவர் சொல்லுக்கு கட்டுப்படாதவர்கள். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் சொத்தாக கொண்டவர்கள். வம்பு சண்டைக்கு போகாதவர்கள் என்றாலும் வந்த சண்டையை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் விடமாட்டார்கள். இவர்களிடம் வாதிட்டு வெற்றி பெறுவது என்பது அரிது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மேடை பேச்சுகளில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேடை பேச்சாளர்களாக இருந்தால் பாராட்டுதலையும் கைத்தட்டுதலையும் பெறாமல் கீழே இறங்க மாட்டார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப அமைப்புகள். கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை சுற்றி எப்போதும் நண்பர்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அஸ்வினி நல்லவர்களை தேர்ந்தெடுத்தே பழகுவார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை காதலிக்கும் மோகம் இருந்தாலும் சுக்கிரன் பலமாக இருந்தால் மட்டுமே காதல் திருமணம் அமையும். இல்லை என்றால் பெற்றோர்களை பார்த்து செய்யும் வாழ்க்கை துணையை பெற முடியும். மனைவி பிள்ளைகளின் மீது அதிக அக்கறையை பிரியமும் இருக்கும். அவர்களையும் தன்னை போலவே நீதி நேர்மை தவறாமல் வளர்ப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழில்கள்.
நட்சத்திரத்துக்குரிய தொழில்கள் இது, ராசிக்குரிய தொழில்கள் இருக்குது. நம்ம பிறந்த நேரப்படி பிறந்த அமைப்புக்குரிய தொழில் இருக்குது. இதில் இது எல்லாத்துலேயும் எது பலமாக இருக்கோ அது நம்மளுக்கு செயல்படும். இப்போ நட்சத்திரத்துக்குரிய தொழில் அமைப்புகளை பார்ப்போம். எந்த தொழில் செய்தாலும் அதிக நேர்மை கண்ணியமும் இருக்கும். இதனால் உடன் பணிபுரிவர்களிடம் மூத்த அதிகாரிடம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டாலும் திறமைக்கேற்ற உயர்வுகள் கிடைக்கப்பெற்று வெகு சீக்கிரத்தில் உயர் பதவிகளை அடைவார்கள். இருபத்தி நாலு வயதிலிருந்து முப்பது வயதுக்குள்ளேயே மனை, வீடு, வாகனம் யாவும் வாங்கும் யோகம் கிட்டும். பத்திரப்பதிவு, வானியல், வங்கி, மருத்துவம், ரசாயனம், மருந்து, மின்சாரம், ரியல் எஸ்டேட், கட்டிடம் கட்டும் போன்ற துறைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிட்டும். ஜோதிடம், விஞ்ஞானம் போன்றவற்றில் ஈடுபாடு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை தாக்கும் நோய்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பைல்ஸ் நோய் தாக்கும், முதுகுத்தண்டு பிரச்சனைகள் ஏற்படும், கணுக்கால் வலி, ஒற்றை தலைவலி, மூளை காய்ச்சல் போன்றவற்றில் பாதிக்கப்படுவார்கள். நண்பர்களே, இதுவரை நாம் அஸ்வினி நட்சத்திரத்தை கூறிய பொதுவான விஷயங்களை பார்த்து குறிப்பிடுத்து கொண்டோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பொருத்தமில்லாத நட்சத்திரங்கள் இதையும் குறித்து வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் ரச்சு பொருத்தம் வராது என்பதால் இந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. மகிழ்ச்சி நண்பர்களே, வாழ்க வளமுடன். இறைவனின் பேரருள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் அனைவருக்கும் துணையாக இருந்து வழி நடத்தி செல்லும். வாழ்க வளமுடன்.